கடந்த 2 நாட்களாக தமிழகத்தில் பிரதமர் modi பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது தமிழக மக்களிடம் எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் l.murugan தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மத்திய இணையமைச்சர் l.murugan சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 2 நாட்களாக தமிழகத்தில் பிரதமர் modi பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டது தமிழக மக்களிடம் எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது என கூறினார். குறிப்பாக குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்க பிரதமர் அடிக்கல் நாட்டியது இந்திய விண்வெளி வரலாற்றில் மிகப்பெரிய சரித்திர சாதனை என்றும் பேசினார். மேலும் மத்திய பாஜக அரசு கடந்த 10 ஆண்டுகால ஆட்சியில் தமிழகத்திற்கு 11 லட்சம் கோடி ரூபாய்க்கான வளர்ச்சி திட்டங்களை கொடுத்துள்ளதாகவும், வந்தே பாரத் ரயில்கள், சாலை இணைப்பு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தமிழகத்தில் செயல்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
நேற்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு நம்ம மாவட்டத்தில் நடந்திருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தூத்துக்குடி வருகை கிட்டத்தட்ட 17,500 கோடி ரூபாய்க்கான திட்டங்கள், சில திட்டங்கள் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது, சில திட்டங்கள் புதிதாக அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு மட்டுமே நேற்றைக்கு மட்டும் 17,500 கோடிக்கான திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக நேற்றைக்கு நம்மளுடைய குலசேகரப்பட்டினத்தில் கிட்டத்தட்ட 986 கோடி ரூபாயில் சிறிய வகை ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். அதில் நேற்றைக்கு கூட ஒரு மொபைல் ஆப்பில் ரோஹிணி என்ற ஒரு ஏவுதளம், அந்த ராக்கெட்டானது ஏவப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியா விண்வெளித்துறையில ஒரு மிகப்பெரிய சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் வளர்ச்சி திட்டங்களுக்காக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். தேசிய ஹைவேக்கள், விமான நிலையங்கள், வந்தே பாரத் ரயில்கள், அதே மாதிரி ரயில் நிலையங்களுடைய மேம்பாடு, அமிர்த் பாரத் ரயில் நிலையங்களுடைய மேம்பாடு, ரயில் பாதைகள் மென்மயமாக்கல், இப்படி கிட்டத்தட்ட tamilnadu முழுவதும் கிட்டத்தட்ட 100% ரயில் பாதைகள் மின்மயமாக்கல் முடிந்திருக்கிறது.